ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை வேளையை நாம் தியானிக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதியானது 2 தீமோத்தேயு 1ஆம் அதிகாரம் 7வது வசனம். தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார். 2 Timothy chapter 1 verse 7. For God has not given us a spirit of fear, but of power and of love and of a sound mind. பரிசுத்த ஆவியானவர் பயத்தை எடுத்து போடுகிறவர். நாம் அப்பா பிதாவேன்னு கூப்பிடும்படியான புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றபடினாலே பயமுள்ள ஆவி, மனுஷ ஆவியை கர்த்தர் வெளியே தள்ளுகிறார். நம்முடைய வாழ்க்கையில இன்றைக்கு அநேகர் கவலைப்பட்டு கொண்டிருக்கிற விஷயம் அது பயம். எதிர்காலத்தை குறித்து பயம், கடந்த காலத்தில் நடந்த கசப்பான அனுபவங்களை குறித்து பயம், நிகழ்காலத்திலே நடந்து கொண்டிருக்கிற காரியங்களை குறித்து பயம். தாவீது ஆட்டு இடையனாய் ஷெப்பர்டாய் இருந்த பொழுது அவனுடைய தகப்பன் அவனை அழைத்து பால் கட்டிகளை சீஸ் கொடுத்து, நீ உன் சகோதரரை போய் சென்று பார்த்துவிட்டு, இந்த 100க்கு அதிபதி கமாண்டோஸ்ட்டை கொண்டு போய் இந்த பால் கட்டிகளை கொடுத்து அவருடைய சுக செய்தியை விசாரித்து வா என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். தாவீது புறப்பட்டு போனார். அங்கே பார்த்தால் கோலியாத் 40 நாட்கள் வந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து யெகோவா தேவனுடைய நாமத்தை தூஷித்து பயம் காட்டி கொண்டிருந்தான். சவுலும் அவனோடு கூட இருக்க ஜனங்களும் பயந்து கொண்டிருந்தார்கள். பயத்தின் ஆவியினால் பிடிக்கப்பட்டு கொண்டிருந்தார்கள். ஆனால் தாவீதோ ஒரு கூழாங்கல்லை எடுத்து என்னுடைய தேவனை நிந்தித்தாய் என்று சொல்லி அவனுடைய நெற்றியை குறிப்பார்த்து அங்கே அடித்து போடுகிறான். இதற்கு பின்னணி என்ன தெரியுமா? பரிசுத்த ஆவியானவருடைய பலன். கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலையில வேளையிலே பயத்தின் ஆவியை கொடாமல் அப்பா பிதாவின் கூப்பிடும்படியான புத்திர சுவிகாரத்தின் ஆவியை நீர் கொடுத்தபடினாலே ஒரு தெளிந்த புத்தியையும் பலத்தையும் அன்பையும் நீர் எனக்கு பரிசுத்த ஆவியினாலே ஊற்றினபடினாலே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களை நிரப்புங்க, உம்முடைய வல்லமையினால எங்களை எடுத்து பயன்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். King Lion of Judah Prophetic Ministry சார்பாக நான் உங்களை கிறிஸ்துவுக்குள்ளாக வாழ்த்துகிறேன். Thank you. God bless you.